இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இப்போ இந்த ஒரு கேஸ்லேருந்து தப்பிச்சிருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் கையும் களவுமா வசமாக சிக்கணுன்றவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம கார்த்திக் காப்பாற்றுவான் அப்படின்னு எல்லாருமே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த அஞ்சலி வந்துட்டு திட்டம் போட்டு திரும்ப நம்ம கார்த்திகோட மனசை மாற்றிட்டாங்க. கார்த்திக் உன்னை கடத்துனது என்னமோ இந்த எஸ்எஸ்கே அப்பா தான், ஆனால் அதுக்கான காரணத்தை வந்துட்டு நீ தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி கௌதமும் இலக்கியாவும் நல்லவங்க கிடையாது. இந்த ஒரு உலகத்திலே இவங்க தான் ரொம்பவே மோசமானவங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம கார்த்திகோட மனசில் ஒரு விதை மாதிரி விதைச்சி வச்சுருக்கேன் அந்த அஞ்சலி. கண்டிப்பாக வரப்போகிற ஏரிங்கள நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு நம்ம கௌதமுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. கௌதமுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை. இந்த எஸ்எஸ்கே தான் இந்த நாகுக்கிட்ட பணத்தை கொடுத்து இப்படி ஒரு காரியத்தை பண்ண சொன்னாங்கன்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஜட்ஜம்மா முன்னாடி எல்லாமே மாற்றி சொல்லிட்டாங்க. என்னை திட்டம் போட்டு எங்கள் அண்ணியும் எங்கள் அண்ணனும் தான் கடத்துனது, என்னை வந்துட்டு எதுக்காக கடத்துனாங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ தாங்க வரப்போகிற எபிசோடில் ரொம்ப கிளியராக சொல்ல போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்துட்டு நம்ம கௌதம் எதிர்பார்க்கல. ஏன்னா படித்த கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம ரேவதி அம்மாவும் சொன்னாங்க, இங்கே பாரு கார்த்திக், உன்னை வந்துட்டு ஒரு தலையாக வந்துட்டு இப்படி கடத்தி வச்சுட்டு மோசம் பண்ண மாட்டாங்க. இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு உங்கள் அண்ணன் உயிரை பணயமாக வச்சு உன்னை வந்துட்டு கடத்திருக்கான். ஏன்னா உங்கள் அண்ணனை வந்துட்டு கொல்றதுக்கு கூட கொஞ்சம் கூட தயாராகிட்டா இந்த எஸ்எஸ்கே. இந்த தக்ஷசினி வந்துட்டு நம்ப வச்சு அஞ்சலி ஏமாத்திட்டு இருக்கா. இதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் அந்த ஒரு வீட்டில் இருந்தீங்களான்னு உங்களை ஒரு அடிமையாக்கிடுவாங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா நம்ம கார்த்திக் வந்துட்டு புரிய வச்சாங்க. ஆனால் இந்த கார்த்திகோட மரமண்டைக்கு அந்த ஒரு உண்மை புரியாமல் திரும்ப திரும்ப ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற ஏங்க நம்ம கார்த்திக் வந்துட்டு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு கௌதமுக்கு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம கார்த்திக் அதை சொல்ல போகிறது கிடையாது. அதே சமயம் இலக்கிய கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு கேஸை திரும்ப ரீஓப்பன் பண்ணி நம்ம கௌதமுக்கும் இதுக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படின்ற உண்மையை கூடிய சீக்கிரத்தில் வெளிக்கொண்டு வரணுன்றவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு கௌதமுக்கும் இதுக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த நாகு கூட அப்ரூவல் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே தான் வந்துட்டு பணத்தை கொடுத்து என்ன இப்படி ஒரு மாற்றினா, நான் உண்மையிலேயே வந்துட்டு தப்பு பண்ணிட்டு இந்த நாகு கூட வந்துட்டு உண்மையை ஒத்துக்கணும். ஆனால் நம்ம கார்த்திக் தாங்க இப்போ வரைக்கும் ஒத்துக்கல. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.